Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது நான்காவது மாதம். நான்கு அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல், வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதி தேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்ப இந்த நான்காவது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒரு ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் பதினொன்னாம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் இருபத்தி பதினெட்டாம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது முப்பது மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் ஏழு, ஏப்ரல் ஒன்பது, ஏப்ரல் பதினொன்று இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான பலன் விசேஷங்களை செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போறோம். மேசராசிக்காரங்க இயல்பாகவே செவ்வாயுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. அவங்க போராடும் குணம் உடையவங்க. அவங்களுக்கு இந்த ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆக போகிறார். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி மிதுன ராசியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி கடக ராசியில் நீட்ச பலன் அடைய போகிறார். ராசிநாதன் நீட்சம் பெறுவது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கட்டாயம் கவனமாக இருக்கணும். அடுத்து ரெண்டாம் இடம் ரெண்டுல குரு பகவான் இருக்காரு. ரெண்டில் குரு இருப்பது பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு மிகச் சிறப்பான பலனை தரும். கல்வி மிக மிக சிறப்பை தரும். படிப்புல கவனமாக படித்த மாணவர்களுக்கு அதீதமான மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து இந்த குரு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு செய்ய போறாங்க. அடுத்து மூன்று மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்து நான்காம் இடத்துக்கு போக போறாங்க. அப்ப சகோதர வழிகளால் இருந்த பிரச்சனைகள் தீரும், சகோதரர்களால் வெற்றி ஏற்படும், சகோதர நன்மை செய்யும் அப்படிங்கிற மாதிரியான செயல் விஷயங்களை செய்ய போகிறது இந்த ஏப்ரல் மாதம். அடுத்து நான்கு நான்கு கடகம். இந்த கடக ராசியில எந்த கிரகமும் இந்த மாதம் ஃபுல்லாவே இல்லை. கடக ராசிக்கு செவ்வாய் மட்டும்தான் வரப்போறாரு. அந்த செவ்வாய் வருவது சுகம் கிடையாது அப்படின்னு முதலே சொல்லியாச்சு. அடுத்து அஞ்சாம் அதிபதி சூரியன் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி மேச ராசியில உச்சம் அடைய போறார். அஞ்சாம் அதிபதி உங்கள் ராசியில் உச்சம் அடைவது குலதெய்வத்துடைய கருணை கிடைக்க வைக்கும். ஆண் குழந்தை வேண்டி காத்திருக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல. அடுத்து ஆறு ஆறாவது வீடு அப்படிங்கிறது கன்னி. ஆறாவது வீட்டுல இருந்து கேது பகவான் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி உங்க ராசியை விட்டு விலகி சிம்ம ராசிக்கு போக போறாங்க. இந்த ஆறுல இருந்து கேது விலகி அஞ்சாவது ராசிக்கு போறது உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் வில்லங்கத்தை தரும் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது. அந்த கேதுனால என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு செய்யும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல அப்படின்னு சொன்னா, பட்டா சிட்டா சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. விஓவை பார்க்கணும், ஆர்ஐயை பார்க்கணும், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் செய்யறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை செய்யும். அடுத்து ஏழாவது ராசி, உங்களுடைய ஏழாவது ராசியை அடுத்த மாதம் குரு பார்க்க போகிறார். அப்ப உங்களுக்கு மே ஜூன்ல திருமணம் நடக்கிறதுக்கான முன்னெடுப்பு வேலைகளை வந்து நீங்க இந்த ஏப்ரல் மாதம் நீங்க செஞ்சுக்கலாம். அது உங்களுக்கு நற்பல நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு செய்ய போகிறது. அடுத்து எட்டு ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் கடகத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு இந்த மாதம் முழுவதுமே. அப்ப ஆயுள்காரகனான அட்டமாதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுவது வாகன விபத்துகளை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இரவு நேர பயணங்களை கட்டாயம் குறைச்சிக்கணும். நம்முடைய வாகனங்களை யாருக்கும் ஓசி தரக்கூடாது. ஓசி வாகனங்கள் எதையுமே எடுத்துட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை மேசராசிக்காரங்க கட்டாயம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து ஒன்பது ஒன்பதாம் இடத்துல இப்பைக்கு எந்த கிரகமும் கிடையாது தனுசு ராசியில. தனுசு எம்டியாக தான் இருக்குது. ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் செவ்வாயுடைய பார்வை உண்டு. ஏப்ரல் ஏழு வரைக்கும் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே உங்களுக்கு போதுமானது. பத்து தொழில் ஸ்தானாதிபதி சனி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு. வேலையாட்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு ரொம்ப நன்மையான செய்யும். இல்லை வேலைக்கு போறேன், நான் வேலையாளாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்து ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது. அப்ப அந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏழரை சனி வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு இப்பைக்கு இல்லை, அடுத்த ஆண்டு தான் நடக்க போகுது. ஆனா அதோடைய வேலைகளை ஆறு மாதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அப்ப முன்னெடுப்போடு சில விஷயங்களை இந்த மேச ராசிக்காரங்க செஞ்சுக்கிறது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும் அப்படின்றது. பதினொன்னு பதினொன்னாம் இடத்தில் சனி பகவான் இப்ப இருந்துகிட்டு இருக்கிறாரு. இந்த பதினொன்னுல இருக்கிற சனி மூத்த சகோதர வழிகளை கொஞ்சம் தொல்லைகளை வந்து கொடுப்பார். இப்ப மூத்த சகோதரர் சம்பந்தமான ஏதேனும் விஷயங்கள் இருந்ததுன்னா நல்லபடியா சின்னதா இருக்கும்போதே பேசி தீர்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது.
காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான சில தொந்தரவு தொல்லைகளை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல செய்யும். உஷ்ண சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படும். கண் எரிச்சல், தலைவலி இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். அரசு அதிகாரிகளால் கொஞ்சம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க வேலை கா காத்திருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் அரசாங்கம் சம்பந்தமான வேலைகள் கிடைக்கும். அரசாங்கத்தால் நல்ல தகவல் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி சூரியன் உங்க ராசியில உச்சம் பெறுகின்ற அந்த காலத்தில் கட்டாயம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை நன்மைகள் செய்யும். பனிரெண்டாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் தற்சமயம் கூட்டணி. வாக்கிய பஞ்சாங்கப்படி திருக்கணிதப்படி உங்களுக்கு அஞ்சு கிரக கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்கியத்தை நான் ஃபாலோ செய்ய பின்பற்றுறதால உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி அங்க சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் இருக்கிறாங்க. சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். இரண்டாம் அதிபதி குடும்பாதிபதி பன்னிரெண்டில் உச்சம் பெறுவது ஆடம்பரமான வீடு, சொத்து, சுகம் இந்த மாதிரி விஷயங்கள் சேர்க்கை ஏற்படும். இடம் இல்லாதவர்கள் இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தரும். இடம் இருக்குதுங்க வீடு கட்டலாம் அப்படிங்கிறவங்களை வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி தரும். நிம்மதி இல்லைங்க, உறக்கம் இல்லைங்க, மாத்திரை போட்டாதான் தூக்கம் வருது அப்படின்னு சொல்றவங்களுக்கு மாத்திரை இல்லாமலே இரவு ஒன்பது மணிக்கே தான் தூக்கம் வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் செய்ய போகிறது. ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு பனிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் விலகி நிவர்த்தியாகி பதினொன்றாம் இடத்துக்கு போக போறாங்க. ராகு பதினொன்றில் இருப்பது ரொம்ப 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 நல்ல பலனை செய்யும். அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிற ராகுவை உங்களுக்கு மே மாதம் குருவுடைய பார்வையும் கிடைக்க போகிறது. பதினொன்று இருக்கிற ராகு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், லாட்ரி, ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ராகு உங்களுக்கு சூப்பரான இடத்துல இருக்கிறார். அடுத்து பயிற்சியாகி உங்களுக்கு சூப்பரான இடத்துக்கு, சிறப்பான இடத்துக்கு போக போறாங்க. அல்லது ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லது. செவ்வாய் பயிற்சி மட்டும் உங்களுக்கு சரியா இல்லை, கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கங்க. சூரியன் உங்க ராசிக்கு வருவது ராஜயோகமான அமைப்பு, அரசாங்கத்தால் உதவி, நற்செயல், நல்ல விஷயங்களை வந்து தரப்போகிறது. இந்த வாஸ்து நாளான ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியில மனை போடாதவங்களை மனை போடுறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு வந்து உருவாக்கி தரப்போறாங்க. இந்த ஏப்ரல் கொஞ்சம் உஷ்ணம் நிறைந்த மாசம், கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்கும். உங்க ராசிக்குள்ளேயே சூரியனும் வரப்போறதால உடல் உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவு தொல்லை வருவதில் பகல் நேரங்கள்ல நல் நண்பகல் நேரங்கள்ல வெளிப்பயணங்களை இருசக்கர வாகனத்துல போறதை கொஞ்சம் பார்த்து குறைச்சிக்கிறது நல்லது. உஷ்ணம் சம்பந்தமான தோல் சம்பந்தமான நோய் உபாதை பாதிப்புகளை வந்து இந்த மேசராசிக்காரங்களுக்கு தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு மேசராசிக்காரங்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த மேச ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும் அப்படிங்கிறதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரம். கேது பெயர்ச்சி இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு ஆறாம் தேதி நடக்க போகிறது. இந்த கேது அஞ்சாம் இடத்துக்கு வர்றதால அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குலதெய்வத்துடைய அனுகூலம், நண்பர்களால் நன்மை, கூட்டு தொழில் கூட்டு விஷயங்களால் மிகச் சிறப்பு. குலதெய்வ வழிபாடுக்கு சிறப்பு செய்ய போகிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு மனை மண் சம்பந்தமான யோகங்கள் ஏற்படும். மண் விரயங்கள் தீர்க்கப்படும். ஒரு மண்ணை விற்று இன்னொரு மண் வாங்கக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அடுத்து கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. சூரியன் உங்க ராசிக்குள்ளேயே வந்து உச்சமடைய போகிறார். அதனால அரசாங்க வழியில நன்மை, தந்தை வழியில உறவு, தந்தை வழி உறவால் மேன்மை, சித்தப்பா பெரியப்பா அத்தை இந்த வழிகளால் உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை இந்த மேசராசிக்காரங்களுக்கு செய்ய போகிறது. மேசராசிக்காரங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த அந்த ஏப்ரல் மாதம் மிகச் சிறப்பான நற்பலனை தர உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்துருங்க. அந்த சொந்த ஜாதகத்துல சனி குரு யோகாதிபதிகளாக இருக்கிறாங்களா, ராகு கேதுக்கள் உங்க பிறப்பு ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாங்க, தசாபுத்திகள் ஏதேனும் மாற்றம் இருக்கிறதா, நல்ல தசை நடக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் யோகமான தசைகள் நடந்தால் மிகச் சிறப்பான ராஜயோகமான வாழ்க்கையை இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தரும். அசுப தசைகள், அசுப புத்திகள், அட்டமாதிபதி மாரகாதிபதியோட தசா புத்திகள் நடந்தால் இந்த ஒரு மாத காலங்கள் இருசக்கர வாகன பயணங்களை தவிர்த்துக் கொள்வது மிகச்சிறப்பான நற்பலனை தரும்.